கவியருவி பேராசிரியர் முனைவர் அப்துல் காதர் பவள விழா இருநாள் இலக்கிய திருவிழா.
நாள் ஆறு மற்றும் ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இடம் இக்பால் கலையரங்கம், இஸ்லாமிய கல்லூரி, வாணியம்பாடி.
ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அறிவுலகம் பாராட்டுகிறது. தலைமை மாண்புமிகு வேப்போ சிவக்கொழுந்து, மேனாள் சட்டப்பேரவைத் தலைவர், புதுச்சேரி. செயலாளர், புதுவை கம்பன் கழகம்.
வரவேற்புரை பேராசிரியர் முனைவர் கு வணங்காமுடி, தலைவர், பவள விழா குழு. தொடக்க உரை மாண்புமிகு ஆர் காந்தி, கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர், தமிழ்நாடு.
கவியருவி களஞ்சியம் வெளியீடு, பவள விழா மலர் வெளியீடு மற்றும் சிறப்புரை. தமிழர் தலைவர் ஆசிரியர் மானமிகு கி வீரமணி. வாழ்த்துரை இயக்குனர் பாரதி கிருஷ்ணகுமார். மாண்புமிகு வைகை செல்வன், மேனாள் அமைச்சர்.
ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு ஆன்மீக உலகம் பாராட்டுகிறது.
தலைமை தமிழ்வேல் சிவாலயம் ஜே மோகன், செயலாளர் சேக்கிழார் ஆராய்ச்சி மையம் சென்னை. அருளாசி தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் ரத்னகிரி, தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் கலவை.
சிறப்புரை தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார். வாழ்த்துரை தமிழ் செம்மல் புலவர் வே பதுமனார், செயல் தலைவர் பவள விழா குழு.
இரவு எட்டு மணிக்கு மேடை உலகம் பாராட்டுகிறது. தலைமை தமிழ்மிகு பே குமார், தலைவர் பெருமாள் மணிமேகலை கல்வி நிறுவனங்கள் ஓசூர்.
வரவேற்புரை கவிஞர் மா ஜோதி ஆற்காடு.
சுழலும் சொல்லரங்கம் நடுவர் நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத். தலைப்பு இனிய பவள விழா நாயகர் என்றும் நம்மை ஆள்பவர்.
பங்கேற்போர் உரையாள் கவிஞர் கவிதா ஜவகர் ராஜபாளையம்.
கவிதையால் பேராசிரியர் முனைவர் தேவிலட்சுமி சேலம்.
பண்பால் கவிஞர் பாரதி புதுக்கோட்டை.
ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு கலை உலகம் பாராட்டுகிறது. தலைமை முனைவர் ஜி வி செல்வம், துணைத் தலைவர் வி ஐ டி.
பாராட்டு அரங்க தலைமை இயக்குனர் வி சேகர், தலைவர் உலக திருக்குறள் கூட்டமைப்பு.
பங்கேற்போர் திரைப்பட பாடலாசிரியர் அறிவுமதி, இயக்குனர் சீனு ராமசாமி,
இயக்குனர் ராஜகம்பீரன் அப்பாஸ், இயக்குனர் பாஸ்கர் ராஜ், பேராசிரியர் முனைவர் பார்த்திபராசா.
ஞாயிறு முற்பகல் பதினோரு மணிக்கு சமய நல்லிணக்க உலகம் பாராட்டுகிறது. தலைமை கம்பவாரிதி இலங்கை இ ஜெயராஜ்.
பாராட்டுரை மாண்புமிகு பி கே சேகர் பாபு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், தமிழ்நாடு.
பங்கேற்போர் ஆன்மீக பேரொளி இ சாகுல் ஹமீது ஜமாலி இனாம் குளத்தூர், அருட்தந்தை ஜெகத் கஸ்பார் சென்னை, தவத்திரு பெருமாள் சுவாமிகள் இ ஆ பே இஞ்சிமேடு ஆரணி. வாழ்த்துரை தமிழ்மிகு விஜிபி சந்தோஷம், விஜிபி உலக தமிழ் சங்க நிறுவனர்.
தமிழ்மிகு க தேவராஜ், சட்டமன்ற உறுப்பினர், சோலையார்பேட்டை. தமிழ்மிகு எஸ் ராஜேந்திரன், மாவட்ட ஆவன் தலைவர், திருப்பத்தூர் மாவட்டம்.
ஞாயிறு பிற்பகல் இரண்டு மணி மாணவர் உலகம் பாராட்டுகிறது. ஞாயிறு மாலை மூன்று மணி கவி உலகம் பாராட்டுகிறது. பூக்களுக்காக ஒரு பூபாலம் நூல் வெளியீடு.
தலைமை மற்றும் நூல் வெளியீடு மாண்புமிகு மா சுப்பிரமணியம், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், தமிழ்நாடு.
வரவேற்புரை தமிழ்மிகு வாலாஜா அசன், மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர், பவள விழா நிதிக்குழு ஒருங்கிணைப்பாளர்.
கவியரங்க தலைமை கவிஞர் திலகம் கவிதை பித்தன்.
தலைப்பு மனதுக்குள் மழை விழுதிறக்கும் மகரந்த கவியருவி. பங்கேற்போர் கவிஞர் பழனி பாரதி, கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சினி, கவிஞர் விவேகா, கவிஞர் ஜான் தன்ராஜ், கவிஞர் நெல்லை ஜெயந்தா, கவிஞர் தங்கமூர்த்தி, கவிஞர் தஞ்சை இனியன், கவிஞர் வல்லம் தாஜுபால்.
வாழ்த்துரை தமிழ்மிகு சி சாரதிகுமார், நகரமன்ற உறுப்பினர், தலைவர், நகர கூட்டுறவு வங்கி, வாணியம்பாடி.
ஞாயிறு மாலை ஐந்து மணி இலக்கிய உலகம் பாராட்டுகிறது. தலைமை மாண்புமிகு கூப்புச்சாண்டி, சட்டப்பேரவை துணைத் தலைவர், தமிழ்நாடு.
வரவேற்புரை பதிப்பு திலகம் எஸ் எஸ் ஷாஜகான், பவள விழா நூலாக்க குழு ஒருங்கிணைப்பாளர்.
பூக்களாலும் பூகம்பம் நிகழலாம் நூல் வெளியீடு. நூல் வெளியீடு மற்றும் பேருரை மாண்புமிகு டத்தோ ஸ்ரீ சரவணன், நாடாளுமன்ற உறுப்பினர், மேனாள் அமைச்சர், மலேசியா.
சிறப்புரை பேராசிரியர் முனைவர் சிவகாசி ராமச்சந்திரன்.
சீருரை மாண்புமிகு நயவுரை நம்பி எஸ் ஜெகத் ரட்சகன், நாடாளுமன்ற உறுப்பினர், தலைவர், நிறுவனர், ஆழ்வார் ஆய்வு மையம், சென்னை, நெறியாளர், பவள விழா குழு.
ஞாயிறு மாலை ஆறு மணி மருத்துவ உலகம் பாராட்டுகிறது.
தலைமை மாண்புமிகு செஞ்சி மஸ்தான், சிறுபான்மையோர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர்.
வரவேற்புரை தமிழ்மிகு முகமது அஷ்ரப், துணை செயலாளர், பவள விழா குழு.
யுனானி ஐநூறு மருத்துவ மூலிகைகள் நூல் வெளியீடு. நூல் வெளியீடு மற்றும் சிறப்புரை மருத்துவர் கா மகுடமுடி, கள்ளக்குறிச்சி.
பாராட்டுரை மாண்புமிகு ஆவடி நாசர், மேனாள் அமைச்சர், தமிழ்நாடு.
ஞாயிறு மாலை ஏழு மணி அரசியல் உலகம் பாராட்டுகிறது. தலைமை மாண்புமிகு ஏ வ வேலு, பொதுப்பணித்துறை அமைச்சர், தமிழ்நாடு.
வரவேற்புரை தமிழ்மிகு மாதவ சின்ராஜ், துணைத் தலைவர், பவளவிழா குழு.
பங்கேற்போர் தமிழ்மிகு தொல் திருமாவளவன், தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்மிகு எம் அப்துல் ரஹ்மான், தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர்.
பேராசிரியர் சுப வீரபாண்டியன், தலைவர், திராவிட தமிழர் பேரவை. தமிழ்மிகு எம் பசீர் அகமது, தலைவர், இந்திய தேசிய லீக்.
தமிழ்மிகு மல்லை சத்யா, துணை பொதுச் செயலாளர், மதிமுக. தமிழ்மிகு நவாஸ்கனி, நாடாளுமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம். தமிழ்மிகு கா வெங்கடேசன், நாடாளுமன்ற உறுப்பினர், மதுரை.
தமிழ்மிகு சு செல்வ கணபதி, நாடாளுமன்ற உறுப்பினர், புதுவை. மருத்துவர் செந்தில், மேலாண் நாடாளுமன்ற உறுப்பினர், தர்மபுரி.
வாழ்த்துறை தமிழ்மிகு என் கே ஆர் சூரியகுமார், ஊராட்சி குழு தலைவர், திருப்பத்தூர் மாவட்டம். தமிழ்மிகு அ நல்லதம்பி, சட்டமன்ற உறுப்பினர், திருப்பத்தூர்.
தமிழ்மிகு ஆசை வில்வநாதன், சட்டமன்ற உறுப்பினர், ஆம்பூர். தமிழ்மிகு எஸ் உமாபாய் சிவாஜி கணேசன், நகரமன்ற தலைவர், வாணியம்பாடி.
தமிழ்மிகு சங்கீதா வெங்கடேசன், நகரமன்ற தலைவர், திருப்பத்தூர். தமிழ்மிகு பட்டேல் முகமது யூசுப், மேனாள் தலைவர், வாணிடெக், வாணியம்பாடி.
தமிழ்மிகு சி கெய்சர் அகமது, செயலாளர், இஸ்லாமிய மகளிர் கல்லூரி, வாணியம்பாடி. தமிழ்மிகு எல் எம் முனீர், செயலாளர், இஸ்லாமிய ஆண்கள் கல்லூரி, வாணியம்பாடி.
ஞாயிறு இரவு எட்டு முப்பது மணி நிறைவு விழா. தலைமை விஐடி வேந்தர் முனைவர் கவிக்கோ கோ விஸ்வநாதன், தலைவர் மற்றும் நிறுவனர், தமிழ் இயக்கம்.
வரவேற்புரை தமிழ்மிகு வே சோலைநாதன், பொருளாளர், பவள விழா குழு.
பூநானூறு நூல் வெளியீடு. நூல் வெளியீடு பொற்கிளி வழங்கல் நிறைவுரை மாண்புமிகு துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர், தமிழ்நாடு.
வாழ்த்துறை தொழிலதிபர் ஆர் ஆர் தணிகை மலை, ராமநாயக்கன்பேட்டை. வணக்கத்திற்குரிய எஸ் ஏ சத்யா, மேயர், ஓசூர் மாநகராட்சி.
கல்வியாளர் மீரான், உரிமையாளர், ப்ரொபஷனல் கூரியர்.
தமிழ்மிகு சீனி திருமால் முருகன், நிறுவனர், அதியமான் கல்விக் குழுமம், ஊற்றங்கரை.
ஏற்புரை பவளவிழா நாயகர் பேராசிரியர் முனைவர் அப்துல் காதர். நன்றியுரை பேராசிரியர் முனைவர் கு வணங்காமுடி, தலைவர், பவளவிழா குழு.
என்னாலும் வளையாத எழுதுகோளுக்கு பாராட்டு விழா. தன் நிழலும் தன் காலில் விழலாகாது எனும் தன்மான பாடியின் சூரிய சுடர் நாவுக்கு சீராட்டு விழா.
நீரின்றி அமையாது நில உலகு, நீரின்றி அமையாது பவள விழா அழகு.